Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். நீங்கள் என்ன மாதிரி மீன் எடுத்தாலும் இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே உங்களுக்கு ஃபேன் ஆகிடுவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போ ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் சூடானதோ கடுகு போட்டுக்கோங்க. கடுகு கொஞ்சம் பொரிஞ்சதோ வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் கொஞ்சம் கலர் மாறின உடனே சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் போட்டு ஃப்ரை பண்ண உடனே ஒரு 5 மீடியம் வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அது இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ண கஷ்டமாக இருக்குதுன்னா மிக்சர் ஜாரில் போட்டு ஒன்றும் பாதி அரைச்சி கூட நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது வெங்காயம் இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மீன் குழம்புக்கு நார்மலாக வெறும் பூண்டு மட்டும் தான் போடுவாங்க. வெறும் பூண்டு நிறையா போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். நீங்கள் என்ன மீன் வாங்கினாலும் இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இப்போது இதெல்லாம் ஃப்ரை ஆன உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கிறேன். கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இந்த அளவுக்கு ஃப்ரை ஆன உடனே ஒரு 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி கூட உங்களால் கட் பண்ண டைம் இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் அப்படியே ரசத்துக்கு அரைக்கிற மாதிரி கரைச்சி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது இந்த தக்காளி ஃப்ரை ஆகிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. அடிக்கடிக்கு அதை திறந்து பாருங்கள். இப்போது ஒரு கிண்ணத்தில் ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியை நல்லா கழுவிட்டு தண்ணி போட்டு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் மீன் குழம்பு வச்ச உடனே சாப்பிடுவீங்கன்னா மீனில் புளி உப்பு சேர்றதுக்காக இந்த புளி தண்ணி மீனில் ஊற்றி உப்பு போட்டு ஊற வச்சுருவோம் முன்னாடியே. இப்போது மீன் சாப்பிட்றதுக்கு சப்பை இல்லாமல் உப்பு புளி காரமோட நல்லாயிருக்கும். இப்போது இந்த அளவுக்கு நல்லா தக்காளி மசிஞ்சு ஃப்ரை ஆன உடனே 1.5 டீஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கிறேன். அடுப்பு அப்படியே சிம்மில் இருக்கட்டும். சிம்மில் இருக்கும்போதே இந்த ஆயிலில் தனியாத்தூள் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுருக்கிறேன், அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி மசாலா எல்லாமே ஆயில் இருக்கிற ஆயிலில் நல்லா ஃப்ரை ஆகணும். சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவை அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு காரம் நிறைய வேணும்னா நீங்கள் இன்னொரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த மசாலாலாம் தண்ணியில் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இது கூடவே நான் ஏற்கனவே ஊற வச்சுருந்த புளி தண்ணி நல்லா கரைச்சி வச்சுருந்தேன், அது இது கூட சேர்த்துக்கலாம். இப்போது புளி தண்ணியெல்லாம் ஊற்றிட்டு குழம்பு திக்னஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணும்னு பார்த்துட்டு இந்த குழம்பு கொதித்தோடனே இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கிறேன். எனக்கு இது கரெக்டாக இருக்கும். இப்போது இது கரெக்டாக இருக்குது. இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுட்டு கொதிக்க விடலாம். ஒரு 1/4 மணி நேரம் கொதித்த போதும் மீடியம் ஃப்ளேமில். இப்போது குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இந்த டைமில் நம்ம உப்பு பார்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்துச்சு, அதனால் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன்.
இப்போ இந்த குழம்பு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இன்னும் 1/4 மணி நேரம் ஆகலை, நான் நடுவில் தான் உப்பு போட்டேன். இப்போ பாருங்கள், 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. குழம்புல இருந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குது. குழம்பு நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் சங்கரா மீன் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். இதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, லெமன் போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை அந்த குழம்புல போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் மீன் போடும்போது குழம்பு இந்த மாதிரி எண்ணெய் மேலே வந்திருக்கு. குழம்பு திக்னஸும் கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்சிருந்த மீன் போட்டுக்கலாம். மீன் போட்டு ஒரு கரண்டியால் லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா குழம்பு கொதிக்கட்டும், கரெக்டாக இருக்கும். இப்போது மீடியம் ஃப்ளேமில் குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டில் தான் சேர்க்குற கொத்தமல்லி. கொத்தமல்லி சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ காலைல எப்படி இருக்குதுன்னு நான் காமிக்கிறேன் பாருங்கள். நைட்டு 11:30 12 மணி இருக்கும். அப்போ தான் இந்த மீன் குழம்பு வச்சேன். இப்போ பகலில் 6 மணி. இப்போ இந்த மீனில் உப்பு, காரம், புளி எல்லாமே சேர்ந்துருக்கும். மீன் சாப்பிடும்போது நல்லா ருசியாக இருக்கும். இப்போது நம்ம டேஸ்டியான மீன் குழம்பு ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இதே மாதிரி நிறைய டேஸ்டி ரெசிபிக்காக நம்ம cauvery dreams சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வாழுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய்.